சுழிபுரத்தில் பார்த்தீங்கன்னா தந்தைக்கா வண்டி மகன் ஒரு ஆள் கட்டின மிகப்பெரிய அளவிலான அந்த பிரம்மாண்டமான அந்த கட்டடத்தை பார்க்க.
யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் இந்த கந்தகோட்டம் இன்னும் எனக்கு சந்தோஷத்தை நிறைய நிறைய சந்தோஷத்தை தருது. அப்படி கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லுங்க அப்போ காசை தேடி ஓடி இருக்கிறோம். நாளைய கனவு எங்களுக்கு காசு வருது இங்கே மாத்திரம். இதுதான் அந்த தாஜ்மஹால் என்ற.
உறவுகள் வணக்கம். இந்த பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் சுழிபுரத்தில் நிற்கிறோம். சுழிபுரத்தில் பார்த்தீங்கன்னா தந்தைக்கா வண்டி மகன் ஒரு ஆள் கட்டின மிகப்பெரிய அளவிலான அந்த பிரம்மாண்டமான அந்த கட்டடத்தை பார்க்கறது தான் வந்து நிற்கிறோம். இந்தியாவில் கேள்விப்பட்டிருப்பீங்கள், தாஜ்மஹால் வந்து கட்டப்பட்டிருந்தது மும்தாஜுக்காக ஷாஜகான் கட்டியிருந்தவர், தன்னுடைய காதலிக்காக கட்டியிருந்தவர். இது பார்த்தீங்கன்னா தன்னுடைய காதல் தந்தைக்காக வண்டி பார்த்தீங்கன்னா மகன் கட்டியிருக்கிறார். இன்றைக்கு இந்த காணொலியில் இந்த கட்டடம் தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, பெரிய ஒரு அரண்மனை மாதிரியான அமைப்பில் வந்து செய்யப்பட்டிருக்குது பாருங்க. அந்த மேலே வந்து இந்த அரண்மனையில் இருக்கிற அந்த சைட்டுகள் இது கூட அந்த தாஜ்மஹாலில் கூட எல்லாம் எப்படி இருக்கும், பெரிய பெரிய அரண்மனைகள், கட்டிடங்கள், அரச மாளிகைகள் தான் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும். அப்படியான ஒரு மாளிகையை தான் பார்த்தீங்கன்னா இந்த தந்தைக்காவன் இந்த மகன் வந்து இதை செஞ்சிருக்கிறார். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் கந்தக்கோட்டம் என்று இதுக்கு பேரிடப்பட்டிருக்குது பாருங்க. அந்த கோயில் தூண்களில் இருக்கிற வேலைப்பாடுகள் மாதிரியான அந்த மேலே கூட டிசைனுகளில் கூட எல்லாம் செதுக்கல் வேலைப்பாடுகள்ன்ற மாதிரி இருக்குது பாருங்க. அந்த தூண்களில் கூட எல்லாம் செதுக்கல் வேலைப்பாடுகளும் வரைஞ்சிருக்கு, ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு கலை நுட்பங்களுடன் கூடிய அளவிலான இந்த கட்டிடம் வந்து கட்டப்பட்டிருக்கு. நார்மலாக ஒரு நினைவாலயம் என்ற அந்த கட்டுறதை விட இப்படியான கட்டிடம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. நினைவாலயம் என்றால் நார்மலாக ஒரு சின்னனாக கட்டிடுவார்கள். இது பாருங்க அவ்வளோ பெரிய அளவில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கு இந்த நினைவாலயம். சுழிபுரம் பகுதியில் இப்போ நீங்கள் அண்மை காலமாக சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய கட்டிடம் உண்டு. இப்போ அந்த பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டிருக்கு ஒரு நினைவாலயம் உண்டு, தந்தைக்காக மகன் கட்டிய அந்த நினைவாலயம். அந்த நினைவாலயத்தை பார்க்கறதுக்காக தான் இன்றைக்கு வந்து நிற்கிறோம். வந்து நிற்கிறோம்ன்றதை விட அந்த நினைவாலயத்துக்கு மேலே தான் நாங்கள் இப்போ நிற்கிறோம். அங்கே ரெண்டு தான் நான் காட்சி கொண்டிருக்கிறேன். அந்த நினைவாலயத்தினுடைய உரிமையாளர் தான் இப்போ எனக்கு பக்கத்தில் இங்கே நிற்கிறார். அவரோட தான் நாங்கள் இன்றைக்கு கதைச்சி இது சம்மந்தமாக தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இவர் வந்து நிறைய பேருக்குமே தெரிஞ்சிருக்கும். இரண்டாயிரம் ஒரு யூடியூப்ல ஒரு பிரபலமான ஒரு Tamil கிழவன் என்ற அந்த ஒரு யூடியூப் சேனலை வச்சிருக்கிறார். பிரபலமான ஒரு நபர், அறிஞ்சிருக்கும், தெரிஞ்சிருப்பீங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கேன்.
நாடு எப்படி இருக்கு?
நான் சந்தோஷமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இருக்கீங்க. நாங்கள் யாழ்ப்பாணம் நல்லா இருக்குது.
யாழ்ப்பாணம் இப்போ எப்படி இருக்கு?
யாழ்ப்பாணத்தில் சுழிபுரம் இந்த கந்தகோட்டம் இன்னும் எனக்கு சந்தோஷத்தை நிறைய நிறைய சந்தோஷத்தை தருது. இதில் இருக்க இருக்க எனக்கு வெளியில் விழிக்கிட்டு போக எனக்கு விருப்பம் வராது, விருப்பம் வராது.
வெளிநாட்டுக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லை.
அப்போ ஒவ்வொரு முறையும் அழுது கொண்டு தான் போகிறேன் நான்.
அப்போ நீ போவீங்களா இல்லை இப்போ இங்கே நிற்க போறீங்களா? அப்படியே
இங்கே நிற்க வேணும், இங்கே இல்லை போக வேணும். ஏனெண்டா எனக்கு பொறுப்புகள் நிறைய இருக்குது.
பொறுப்புகள் நிறைய இருக்குது, அதில் முடிச்சோன்னு கடைசியாக இங்கே வந்துடுவீங்க.
வந்துடுவேன், வர விட்டால் வந்துடுவேன்.
ஊரில் இருக்கிறது அந்த சந்தோஷம் ஐயா எப்பவுமே.
அது சந்தோஷம். சில நேரங்களில் 6 மாதம் இங்கே இருந்துட்டு 6 மாதம் இங்கே போயிட்டு பிள்ளைகள் வேறு பிள்ளைகள் இருக்குது.
புலம்பெயர் தேசத்தில் இருக்க நிறைய பேருக்கு தான் பிரச்சனை. அங்கே பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அவே மட்டும் இங்கே வரையிலாது, இங்கே இட்டும் அங்கே போயிடாதுன்னு நிறைய பிரச்சனை.
அப்ப ஐயா, என்ன மாதிரி உங்களுடைய இந்த கட்டிடம், இப்போ இந்த பெரிய அளவில் இந்த ஒரு கட்டிடம் ஒன்று கட்டி வச்சிருக்கீங்க, இந்த கட்டிடம் தொடர்பாக எங்களுக்கு ஒரு சில கருத்துக்களை சொல்லுங்க.
இது நான் சொல்லி சொல்லி எனக்கு அப்படியே பாடமாகிட்டுது சொல்லலாம். அதாவது வந்து இது வந்து என்னுடைய ஐயாவுக்கு, தந்தை ஐயான்னு தான் சொல்கிறேன், அவருக்கு நான் கட்டிய ஒரு நினைவாலயம். அவர் இங்கே இருந்து கிட்டத்தட்ட 2001ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டு அளவில் பிரான்ஸுக்கு வந்துட்டார்.
பிரான்ஸுக்கு உங்களோட வந்துட்டார்,
அவரும் அம்மாவும் வந்திருந்தோடனே அவர் அங்கே இருந்த ஒரு 10 வருடங்களுக்கு பிறகு அவருக்கு கொஞ்சம் உடம்பில் சரியில்லாமல் இயற்கை அடைந்துட்டார். அப்போ அதாவது வந்து ஏப்ரல் 1, 2011. அப்போ அவர் இறந்த உடனே நான் என்ன செய்கிறேன்னு சொன்னால், என் மனைவியையும் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே வந்துட்டேன்.
நாட்டுக்கு வந்துட்டீங்க, தாங்க முடியாது.
அவருடைய இழப்பு என்னால் தாங்கிக் கொள்ள முடியலை. அவர் இருந்த இடம் அவருடைய வளவு, இது அவருடைய வளவு தான்.
இங்கே தான் வாழ்ந்தவர்,
அவர் வாழ்ந்தவர். இது அது அங்கால அம்மாண்ட வளவாக இருக்கலாம். இது இந்த இருக்கிற இடம் வந்து அவருடைய வளவு.
அப்பா வாழ்ந்த இடம்,
அப்போ வாழ்ந்த இடம் இல்லை, அவருக்குரிய வளவு, அவர் குறித்தான வளவு.
அவருக்குரிய அளவு
அதை பேர்ந்து அவர் வேறு ஒரு ஆக்கள் இருந்தவை அவர்களுக்கு கொஞ்சம் காசை கொடுத்து அவர் தன்னுடைய பேரில் உறுதி எழுதி கொண்டார். என்னென்னா உறுத்து முறையில் அவருக்கு வேற வேணும்.
வர முடியாது.
ஆனால் அவைகளுக்கும் காசு தேவைப்பட்டது, கொடுத்தார், எடுத்தார். அப்போ எனக்கு இப்போ அதை தந்திருக்கிறார். எல்லாம் இந்த பொம்பளையால் வந்து சீதனம் பண்ணுறது நான் ஆதனம், எனக்கு என்னுடைய ஐயாவுடைய ஆதனத்தில் நின்று பேசுகிறேன்.
நீங்க ரெண்டு பேசுறேன்
அதே மாதிரி அம்மாவும் எனக்கு ஒரு முக்கா பிறப்பு இதே தண்டை நிலத்தில் இருந்து தந்தான்.
தந்திருக்கிறோம்,
அதே மாதிரி தங்கச்சி எனக்கு ஒரு 4 பிறப்பு காணியை தந்திருக்கிறான்.
தந்திருக்கிறோம்.
அது நீங்கள் வச்சிருங்கண்ணா, ரெண்டு நான் எழுதி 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 வேண்ட வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கு வாய் இதே காணும் தந்திருக்கிறேன்.
எழுதி இல்லை,
அப்போ நான் இதில் வந்து அவருக்காக இந்த நினைவாலயத்தை எழுப்பினேன். ஒரு கிட்டத்தட்ட முதல் வருஷத்துலேயே ஒரு வருஷத்துலேயே அதை எழுப்பி போட்டேன். இந்த வரையும் கொண்டு வந்தாச்சு.
எழுப்பிட்டீங்க, மேல் மட்டம் எல்லாம் முடிச்சு கொண்டு வந்தாச்சு.
இப்போ நாங்கள் இருக்கிற வரையும் கொண்டு வந்தாச்சு. பின்னர் கொஞ்சம் பொருளாதார சிக்கல் இருக்கிறபடியால் நான் திருப்பி போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. ஒரு வருஷம் இங்கே இருந்தேன்.
இங்கே இருந்து கட்டி கொண்டு வந்தீங்க.
இங்கே இருந்தால் காட்டி கொண்டேன். அங்கே அன்னைக்கு அந்த என்னுடைய வியாபாரம் வந்து சரியாக விழுந்துடுச்சு.
நீங்கள் இங்கே வந்தபடியால தான் அப்படி நடந்ததா?
வந்தபடியால், நான் இல்லாதபடியால்.
நீங்கள் இல்லாதபடியால்
என்னென்னா என்னுடைய ஒரு தனிப்பட்ட இதில் தான் அந்த வியாபாரம் இருந்தது.
நடந்து கொண்டு
அதில் சரியான இன்வால்வ் நான். அதாவது வந்து வெள்ளெண்ணெய் வந்தால் இரவு 12 1 மணி வரையும் நான் அந்த விட தர மாட்டேன். ஒரு பெரிய ஒரு டெலிவரி செய்கிற ரெஸ்டாரண்ட்.
ரெஸ்டாரண்ட்
அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 100 ஆர்டர்ஸ் அப்படி போகும்.
செய்வீங்க,
மாதம் பிஸ்னஸ் வந்து 1 லட்சம் ஹீரோவுக்குள்ள மேலே நடக்கும்.
மேலே நடக்கும்.
அப்படியான வியாபாரம் நான் போய்க்கு 25,000 ஹீரோ பிஸ்னஸில் நடந்தது.
இங்கே இருந்து நீங்கள் திருப்ப அங்கே போய் அவ்வளோது விழுந்துட்டு
போய்க்க கிட்டத்தட்ட 2 லட்சம் ஹீரோ கடனாளியாக இருந்தது. அந்த நிறுவனம் கடனாளியாக இருந்தது. சரியா? என் ஓவர் டிராஃப்ட் பேங்கில் 25,000 ஹீரோ இருந்தது. நான் போய்க்கு மைனஸ் 25, 26க்கு வந்துவிட்டேன்.
வந்துட்டு
சரியா? நான் பின் அதை போய் திருப்பி செய்து
நீங்கள் அந்த பொறுப்பாக விட்டுட்டு வந்த ஆக்கள் அதை சரியான முறையில் கொண்டு போயிடல.
அது சரியான நடக்கிறேன். அது அவைகளை நான் குறை சொல்றதுக்கு இல்லை, அது உடையவன் இல்லாட்டா ஒரு உலகட்டை தான்.
உண்மை
சரியா? அப்போ அப்படியாக போடுது. பின்ன நான் அதை திருப்பி தண்டு அதை அதில் பாதி பங்கு இன்னொருத்தருக்கு விற்று என்னுடைய கடனை கொடுக்கறதுக்காக வேண்டி அப்போ இந்த திருப்பியும் கொஞ்சம் காலத்தில் அந்த பாதி பங்கையும் விட்டு கொண்டு வெளியில் வந்தது.
கடனை கொடுக்குறது. இப்போ மீண்டுட்டியர் எல்லாம் மீண்டு இப்போ ஒரு
இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷ உழைப்பு. அந்த 10 வருஷ உழைப்பு காரணமாக இருக்கிறவ என்னுடைய தோழி, என்னுடைய மனைவி.
தோழி, உங்களுடைய மனைவியார், துணைவியார்.
அவள் தான் இருக்கிறவ. ஏன்னா அந்த அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தான். அது அந்த பெண்களுக்கான அந்த பியூட்டி பார்லர். ஆனால் அவ தெரியாது, இது ஒன்றும் தெரியாது.
அவ
சரியா, அவ தெரியாத ஆக்களை போட்டு இதாண்டு இதாண்டு அது ஒரு பெருசாக ஓடிக்கொண்டு இருக்க ஒரு 10 வருஷம் சென்றுது எங்களுக்கு அந்த கடனை கொடுக்க. இப்போ ஒரு 2-3 மாதம் தான் அந்த இந்த இடப்பட்ட காலத்தில் கொஞ்சம் கடனால் கொடுத்து முடியுதுன்ற ஒன்று தான் இந்த கோபுரங்கள் கட்டப்பட்டது.
கட்டினது ரைட்.
ஆறுகள் கட்டப்பட்டது, இதுகள் கட்டப்பட்டது. இப்போ போன வருஷங்களில், போன வருஷம் ஏன்னா இந்த வருஷங்களில் இதில் பூசி போட்டு பெயிண்ட் அடிச்சு போட்டு இப்போ இந்த கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறதுக்கு இருக்கு.
முழுவதுமாக நிறைவு செஞ்ச ஒரு பெரிய அளவிலான ஒரு மாளிகையாக செய்யறதுக்குரிய ஐடியா இருக்கு.
மாளிகையாக செய்கிறது என்னுடைய
ஏன் உங்களுக்கு இந்த ஐடியா வந்து ஒரு சின்னனா செய்யாமல் இந்த பெரிய அளவில் நான் செய்யணும், அப்பாவுக்கு இப்படி ஒரு பெரிய இது கட்டணும் பண்றது ஒரு இது ஏன் உங்களோட மனசுக்குள்ள வந்தது?
எல்லாம் சுயநலம் தான்.
உங்களோட சுயநலம் தான்.
அது சுயநலம் தான்.
அப்பா காண்டி நான் செய்யணும்.
சுயநலம் சொல்லிக்க அவருடைய பேர் விளங்கணும் எல்லா இடங்கள்லையும். அந்த கந்தகோட்டம் விளங்கணுன்றது அது இன்றைக்கு கனவாயிருக்கு. இப்போதான் இவ்வளோ காலம் பெருசாக ஒருத்தருக்கும் தெரியாது. என்னென்னா நான் வெளிப்படுத்தேன் ஒருத்தருக்கு யூடியூப்பில் கூட நான் வெளிப்படுத்த இல்லை.
தெரியாது, வெளிப்படுத்தல
இது என்ன மாதிரி வந்தேன்னு தெரியல. நிறைய பேர் இப்போ வந்து கொண்டிருக்கு. 2-3 நாட்களாக நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறேன். இது உலகம் முழுக்க போய் கொண்டிருக்குது.
போய்கொண்டு. அப்பாவுக்கு என்ன பேர்?
அவரு பேர் கந்தசாமி,
அந்த சாமி. இதுக்கு பேர் கந்த கோட்டம்.
கந்தகோட்டம் அவருடைய பேர்.
அப்பாண்ட பேர் முன்னுக்கு வர மாதிரி கந்த கோட்டம் வந்து அப்படியே ஓட்டம்.
முன்னுக்கு வர மாதிரி கந்தகோட்டம். அந்த நான் இப்போ அந்த தம்பிக்கு அந்த பாட்டு விவரம் படித்து காட்டினான். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் அப்படி என்று சொல்லி அப்படி கொண்டு அது ராமலிங்க வள்ளலார் வாழ்னார். நான் நினைக்கிறேன் 16ஆம் 18ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு புரட்சிகரமான ஆன்மீகவாளர். அப்போ அவர்களுடைய இதுகள் எனக்கு நிறைய, அவர்களோட நிறைய ஒத்து போவேன். எல்லா இதுகளையும் மத ரீதியான சம்பந்தமான விஷயங்களில் நான் அவ்வளவு ஐக்கியமாகிறது இல்லை.
இல்லை,
இப்படியான அவர்களுடைய இதுகளை நான் இதான்வேன். மற்றது கோயிலுக்கு போவேன். கோயிலுக்கு போவேன், இந்த கலைகளை பார்க்குறது.
கலைகளை பார்க்க
மற்ற அங்கே தான் நீங்கள் பிரான்ஸ்லேயே நிறைய கோயில்கள் படம் எடுத்து போட்டிருக்கிறேன், காணொலி எடுத்து.
நான் இங்கே உங்களோட 2-3 வீடியோ பார்த்தேன். நான் அங்கே புங்குடுதீவில் நிற்கிறீங்க, இங்கே இங்கே மற்ற இந்த நுணச முருகன் நின்றீங்க, ரெண்டு இடத்துல உங்களை கண்டுறாங்க.
அங்கே அந்த கலைகளை பார்க்குறதுக்கு போகிறது.
கலைகளை பார்க்குறது,
அது இந்த காவடி ஒரு கலை, மற்றது கட்டிடம் ஒரு கலை, மற்றது நாட்டியம் ஒரு கலை.
கலை
இங்கே அங்கே நாங்கள் பிரான்ஸில் எல்லாம் இதுகளை தான் வளர்க்குறீங்க. நாட்டியம், மற்றது இசை, மிருதங்கம், அதுகளை தான் இந்த கோயிலில் தான் இருந்தால் பழக்கிறேன்.
பழக்கம்.
அப்போ இதுகளை பழக்க நானும் அங்கே போய் நின்று இதான்றேன்.
இங்கே இருக்கிற இங்கே இங்கே இருந்துட்டு போனாங்களுக்கு அங்கே பார்க்க ஒரு புது விதமான இதாக இருக்கும். ஏன்னா இங்கே இப்போ நார்மல் இங்கே கோயில்களுக்கு போய் அந்த கலைகளை பார்த்து வளர்ந்தாங்களுக்கு அங்கே போனோம்னா அதுகள் எல்லாமே இல்லாமல் போகிற மாதிரி தானே போயிடும்.
மற்ற அங்கே பெரிய கஷ்டம். வீடுகளில் அதுகளில் வச்சு மேளம் அடிக்க இயலாது, புல்லாங்குழல் ஊத இயலாது, சத்தம் போட இயலாது.
சத்தம் சத்த பிரச்சனை செய்யணும்.
அப்போ இந்த கோவிலை போய் தான் செய்யணும். அப்போ அது வளர்க்குறதுக்கு அங்கே இருக்கிற அந்த கோவில் உரிமையாளர்கள், அர்ச்சகர்கள் நிறைய உதவி செய்கிறார். அப்புறம் அந்த அர்ச்சகர்கள்லேயும் எனக்கு ஒரு பற்றி ஏற்பட்டது, இப்படி கலையை வளர்க்கிறீங்க.
ஒத்துழைப்போல வழங்கி இப்படியான கலைகளை வந்து அதோட நிறைய பேர் இப்போ நான் அவதானிச்சிருக்கேன், இங்கே வந்து அந்த மிருதங்கங்கள் அதெல்லாம் வேண்டி கொண்டு போய் நம்ம அங்கே பிள்ளைகளை கொடுக்கறதுக்கு, பிள்ளைகளை பழக்கிறதுக்காக. ஏன்னா அந்த கலையில அழிய விடாமல் அங்கேயும் கொண்டு செல்ல ஒன்று பண்ணுறதுக்காக
அப்படித்தான் நாங்களும் வேண்டி கொண்டு வந்தாங்கள். ரெண்டு மிருதங்கம் ஒரு வயலினும் வேண்டி கொண்டு வந்தாங்கள். அப்படியே கிடக்குது. நான் இந்த இதை பார்வைக்காக வேண்டி வச்சிருக்கேன். பழகினவங்கள் பொடிகள் அடிப்பாங்க, நல்லா அடிப்பாங்க.
அழிப்பாங்களா?
ஒரு அளவுக்கு வந்த உடனே மாஸ்டர் இடம் மாறிவிட்டேன். அவர் லண்டனுக்கு போயிட்டாருன்ற பிறகு இவங்களுக்கு அந்த இது இல்லது. சில நேரங்களில் கூப்பிட்டு அடிப்பிச்சு பார்க்குறேன் நான்.
அப்போ எப்போ கடைசியாக அதை எப்போ முடிக்கிற ஐடியா இருக்கு உங்களுக்கு? ஒரு முடிச்ச ஒரு பெயிண்ட் எல்லாம் அடித்து
இப்போ எனக்கு ஒரு உத்வேகம் ஒன்று வந்திருக்கு. இப்போ ஒரு அண்மை காலமாக 2-3 நாட்களாக இப்போ நீங்கள் இந்த ஊடகவியலாளர் சரியா இருக்குது,
ஊடகவியலாளர்கள்
ஊடகவியலாளர்.
ஊடகவியலாளர்கள் அவர்களெல்லாம் வந்து தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு போய்க்கு எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டது.
தொடர்ச்சி அடுத்து கொண்டு போயினா
இந்த ஐயாவுக்கு நான் ஒரு நல்ல ஒரு காரியம் செய்கிறேன் என்ற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிவிட்டது.
அங்கீகாரம் கிடைச்சிட்டு
அப்போ இனி இது செய்து முடிக்கவில்லை வேணும், சந்தோஷம் வந்திருக்கு.
சந்தோஷம். இப்போ உங்களும் மனசுக்கு ஒரு சந்தோஷம், என் அப்பாவை நான் கொண்டு போயிட்டேன், உலகத்துக்கே கொண்டு போறேன்.
மற்றது இனி இவட்டையும் நான் சொல்லுவேன், இவ ஒன்றும் சொல்லுகிறார். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, வேந்து செய்யுங்கன்னு சொல்ல வரேன். இவ முன்னுக்கு வந்து செய்வாங்க, இந்த மாமா இதை இருக்கா முடிச்சு விடுங்க என்று சொல்லி அவ வந்து சொல்லுவேன்,
முடிச்சு விடுவோமோ, எல்லாரும் வந்து எடுத்து கொண்டு போயினா நாங்கள் முடிச்சு விடுவோம், அதற்கு அழகாக்கி விடுவோம்னு முடிச்சு விடுவீங்க.
முடிச்சு விடுவான். சந்தோஷமா இருக்கும். கெதியாக முடிப்போம். அநேகமாக பார்ப்போம். போகிற போக்கில் பார்த்தால் பென்ஷன் வரத்தேங்கண்டா ஒரு வருஷமாக பென்ஷனுக்கு இழுபட்டு கொண்டிருக்குது, வரையில்லை. இது என்ன காரணம் தெரியும், 3 மாதத்தில் வந்துடும்.
வந்துடும்.
எனக்கு கொஞ்சம் இழுத்து போயிட்டாங்க. அதுலேயும் இந்த கந்தசாமி தான் பிரச்சனை.
அந்த சாமி
என்னன்னா பேர் வந்து KANDASAMY Kandasamy அதுதான் எல்லா என்னுடைய இதுகளில் எல்லாம் பதிவுகளில் எல்லாம் இருக்குது. ஆனால் செக்யூரிட்டி சோஷியல் பென்ஷன் இதில் கந்தசாமி என்று இருக்குது, KANDHA. அப்போ நான் என்னுடைய பேங்க் இதை கொடுக்க டீட்டெயில்ஸை கொடுக்க அவங்க காசை போடுறாங்க.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போடுறாங்க. அங்கே இதெல்லாம் உன்னிப்பாக கவனிப்பாங்க.
அதுக்கான அது நீ இருக்காதுன்னு சொல்லி அதுக்கு ஒரு வருஷமாக அந்த ஒரு நடந்து கொண்டு இருக்குது.
இது
பார்ப்போம்.
அது வெற்றி அடிக்கும். அது வெற்றி அடித்து நீங்கள் இந்த கட்டுறதை ஒரு பெரிய இதாக முடிச்சு மிச்சத்தை அளவில் முடிச்சு பெயிண்ட் எல்லாம் அடித்து ஒரு சிறப்பான முறையில் அந்த ஒரு இதை கொண்டாடணும். நீங்கள் திருப்ப நாங்கள் வந்து அந்த காணொலியெல்லாம் அடுத்து போடணும்.
கட்டாயம் கட்டாயம் அப்படி தான் எல்லாரும் சொல்லி போட்டு போகிறேன். அது எனக்கு ஒரு சிறப்பான ஒரு சிறந்த நாளாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இப்போ பார்க்கவே நல்ல வடிவாக இருக்குது, வெளியிலேருந்து பார்க்க நல்ல வடிவாக இருக்குது. ஆனால் பெயிண்ட் எல்லாம் அடிச்சு என்ன அப்புறம் இன்னும் ஒரு
நல்லா இருக்கு. நான் பெயிண்ட் ஒரு ஆஷ் கலர் பெயிண்ட் தான் அடிக்க போகிறேன். அதாவது வந்து சாம்பல் கலர் பெயிண்ட், அந்த கோயிலில் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன வெள்ளை புள்ளிகள்
நல்லா இருக்கும். கோபுரங்கள் அதெல்லாம் இருக்கிற மாதிரி அழகாக இருக்கும்.
அது இருக்கிற மாதிரி. வேறு கலர் ஒன்றும் இல்லை.
கலர் இல்லையோ, ரெண்டு கலர்லாம் கொடுக்க போறீங்க, ஆஷும் வெள்ளையும்.
ஆஷும் வெள்ளை, சின்ன சின்ன புள்ளி வெள்ளை. இது வந்து இது ஒரு 8 தூண் வச்சிருக்கிறேன்.
ம்.
இதுதான் அந்த தாஜ்மஹால் என்ற வெளிப்பாடு. அந்த மேலே இருக்கிற டோம், அந்த பெரிய டோம், அது கடைசியாக தான் எனக்கு முடிச்ச பிறகு தான்.
எல்லாம் முடிச்சது பிறகு வரும்.
இதெல்லாம் முந்தி திறந்து இருந்தது. 3 வருஷமாக, அதுக்கு முதல் வருஷம் தான் காட்டினது இது. அப்போ அதுக்கு முதல் ஒரு மேலே வர விடுறே இல்லை.
ஆ. சின்ன பிள்ளைகள் தானே என்ன?
சின்ன பிள்ளைகள் ஓடி கொண்டு போக சொல்லி இதில் இந்த தங்கச்சி, அந்த கடைசி தங்கச்சி தந்த நிலம் இது. அவருக்கு நாங்கள் கொடுத்தது.
திருப்பி தந்துட்டா.
அவ திருப்பி தந்துட்டா, அண்ணா நீங்களே வச்சிருங்கன்னு சொல்லி.
சரி, எல்லாருமே வந்து வெளிநாடு போய்க்குள்ள ஒரு விதமான எதிர்பார்ப்பட்டு போய் நீங்கள் 24 வயசுல போறீங்க பிரான்ஸுக்கு. அந்த கால வாழ்க்கை அங்கே போய் நீங்கள் எப்படி அது இலகுவாக இப்போ இங்கே ஒரு வீட்டில் இருந்துட்டு ஒரு தனியான சூழலுக்கு போக போறீங்க. அப்படி போய்க்கல அந்த சூழல் நிலைமைகள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது கொஞ்சம் கஷ்டமான சூழல் என்று சொன்னாலும், எப்படி என்று சொன்னால் நெருக்கமான வாழ்க்கை, நெருக்கமாக ஒடுங்கி உறங்குறது, மற்றது எங்களுக்கு மொழி தெரியாத இடம் பிரான்ஸு எல்லாம் இருந்தாலும் அப்படி கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லுங்க அப்போ காசை தேடி ஓடி இருக்கிற நாளைய கனவு எங்களுக்கு காசு வருது, இங்கே மாத்திரம் இவ்வளோ காசு இங்கே போகுது என்று சொல்லிக்க இதுகளெல்லாம் பெரிய விஷயமா இதானே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இதானே. ஆனால் எனக்கு கஷ்டமாக இருந்தது என்ற உறவுகள் என்ற நினைப்பு தான், ஐயா அம்மா சகோதரங்கள் என்ற நினைப்பு தான் இதாக இருந்தது. கொஞ்சம் காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக போக சகோதரங்களையும் கூப்பிட்டு இவவை முதல் கூப்பிட்டுட்டேன். என் சகோதரிகளை கல்யாணம் செய்ய முதலே இவவை கூப்பிட்டுட்டேன்.
எப்படியும் நான் தான் எந்த பாட்டை பார்த்தா மிச்சம் பாட்டை பார்ப்பேன்.
ஆனால் அதில் என்னன்னு சொன்னார், 2 வருஷத்தில் கூப்பிட்டுட்டேன். அவள் கூப்பிட்டபடியால் நான் ஒழுங்காக இருந்தேன் என்று சொல்லலாம். இவ்வளோ பேரையும் கரையேற்றுறதுக்கும் இதன்றதுக்கும் இவ பெரிய இதாக இருந்தவன். அப்போ என் சகோதரங்கள் மூத்த என்னுடைய ஆம்பளை சகோதரங்களும் வந்தனேன், பொம்பளை சகோதரங்களும் வந்தேன். இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட 7 பேர் நாங்கள், 7 சகோதரங்கள். அப்போ 6 சகோதரம், அடுத்த சகோதரம் வந்தது, அப்படியே எல்லாரையும் சேர்ந்து இழுத்தான் அங்கே வெளிநாடுகளுக்கு. சேர்ந்து கடைசியாக ஐயாமா அவைகளும் கடைசியாக வந்து சேர்ந்துனேன். ஒரே ஒரு ஆள் தான் வர முடியாது போனோம் என் ஆச்சு. அவன் 100 வயசுல மோசம் போயிட்டான் இங்கே. அவள் மோசம் போன அப்புறம் தான் என் ஐயாமா வழிகிட்டு வந்தவன். அப்போ இந்த இவேண்ட நினைவுகள் எனக்கு இருந்து கொண்டு தான் இருந்தது. முந்தியெல்லாம் கண்ணை மூடினா கனவிலே நான் அந்த பின்பக்க கதவை திறந்து கொண்டு உள்ளுக்கு போகிற மாதிரியான ஒரு கனவு கொண்டு வரும். ஐயாமா பார்க்குறதுக்கு போகிறேன்னு இடத்துல பேருந்துகள் வந்த அப்புறம் அந்த கனவு இல்லை எனக்கு.
பக்கத்தில் வந்துட்டு தானே.
வந்துட்டு தானே.
தொடர்ந்து செய்யுங்க இதே மாதிரி பணிகள். எங்களால் முடிஞ்சிடக்கூடிய பங்களிப்பை செய்வோம். இப்படி பார்க்குறார்கள் ரொம்ப குறைவு. இப்படி தங்களோட பெற்றார் நினைவாக ஊருக்கு வந்து வேலை செய்கிறார்கள். இப்போ தாங்கள் தங்களோட பாட்டில் இல்லை தங்களோட வீட்டை கட்டிட்டு போவாங்க. ஒரு இவ்வளோ 1.5 கோடி 2 கோடியை செலவழித்து ஒரு கட்டடத்தை கட்டி பிள்ளைகளுக்கு படிக்க கொடுத்து அதுக்கு சம்பளத்தை கொடுத்து காசை கொடுத்து இன்னும் வேலை முடியலைன்ற அந்த ஏக்கத்தோட இருக்கிறீங்க தானே. அந்த நினைவோடு இருக்கக்கூடிய ஆக்களில் நீங்களும் ஒரு ஆள். உண்மையில இந்த சமூகம், இந்த நிலம், இந்த மண் பயன்ற வேலை செய்கிறதால வந்து உங்களை நாங்கள் நன்றியோட வாழ்த்துறோம். இன்னும் தொடர்ந்து செய்யுங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் இந்த உங்களுடைய இந்த நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு உங்களுடைய இது சம்பந்தமான கருத்துக்களை தெரிவித்து நிறைய பேருக்கு தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருக்கீங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
களைச்சும் போயிட்டீங்க நீங்கள்.
இது ஒரு கலைப்பான சந்தோஷமான விஷயம். உங்களுக்கு நன்றிகள், பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும்.
ஒரு அப்பா மேலே அதீத பற்றுக்கொண்ட ஒரு மகனா நீங்கள் இருக்கிறீர்கள். இது பார்க்க எவ்வளோ தூரத்துக்கு அப்பா மேலே பாசம் வச்சு இருந்திருப்பீங்களாண்டு. நன்றி ஐயா.
சரி, நன்றி.
நன்றி. தந்தை மீது பாசம் கொண்ட அந்த மகன் பார்த்தீங்கன்னா தந்தைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான அந்த ஒரு கட்டிடத்தை காட்டியிருக்கார். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அவர் அவ்வளோத்துக்கு அவன் அப்பா மீது அந்த பாசத்தை வச்சிருக்கிறாருன்றதை நீங்கள் அந்த காணொலி அந்த கட்டடத்தின் மூலம் பார்த்துருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையாக அவர் சொல்கிற, நான் இந்த சுயநலத்தில் நான் இதை கட்டியிருக்கிறேன்டா, என் அப்பா மீது நான் பாசம் வச்சிருக்கிறேன், இதை நான் கட்டி என் அப்பா வந்து நான் வெளியுலகத்துக்கு கொண்டு போகணுன்றதான் அவற்றை அந்த இதாக இருக்குது. உண்மையாகவே இந்த பெற்றார்கள் மீது பாசம் வச்சிருக்கிற பிள்ளைகள் தங்களுடைய அந்த பாசங்களை வெளிக்காட்டுற விதமாக தான் நான் இதை பார்க்குறேன். ஒரு சிறப்பான காணொலியாக இருக்குமென்று நினைக்கிறேன். யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் இருக்கிற இந்த மிக பிரமாண்டமான கட்டிடத்தை வந்து நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. அந்த தந்தைக்குரிய நினைவாலயத்தை பார்த்துருப்பீங்க. காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. இந்த காணொலி பிடித்திருந்தால் பார்த்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களோட ஆதரவு தருங்க. மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.